Hi friends, Sali Cooking அன்பு வணக்கம். இன்றைக்கு நான் என்ன செய்து காட்ட போறேன்னா, ஒரு கருவாட்டு கறி தான் வச்சு காட்டலாம்னு இருக்கிறேன். நல்ல ஒரு டேஸ்டான, அதுவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு கருவாட்டு கறி. பாறை கருவாடு எடுத்திருக்கிறேன். சின்ன பீஸ் போட்ட பாறை கருவாடு தான் எடுத்திருக்கிறேன். அதோட சேர்த்து கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, முருக்கங்காய் போட்டு தான் வைக்க போகிறேன். நல்ல டேஸ்டாகவும் இருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். கருவாட்டு கறி பிடிக்காத ஆட்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே பிடிச்ச கறி. வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நல்லா காஞ்சிட்டு இதில் ஒரு 2 கரண்டிலேருந்து 3 கரண்டி அளவு எண்ணெய் விட போகிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் விட்டு கொள்ளுங்க, நல்லெண்ணெய் நல்லா இருக்கும். ஹீட்டாகட்டும் எண்ணெய். இதோட ஒரு அரைக்கரண்டி கடுகு வெடிக்கட்டு. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன், உள்ளி எடுத்து வச்சிருக்கிறேன், ரொம்ப கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கிறேன். அதை இதோட சேர்க்கிறேன். போட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நீங்கள் மண் சட்டியில் செய்து பாருங்க, நல்ல டேஸ்டாக இருக்கும் கருவாட்டுக்கறி. வதக்கித்தான் வைக்கணுமென்று இல்லை, எல்லாம் சேர்த்தும் வைக்கலாம், அது இன்னும் நல்லா இருக்கும். இதோட ஒரு கரண்டி பெருஞ்சீரகம், வெந்தயம் ஒரு கரண்டி போட்டு வடிவா மிக்ஸ் பண்ணி விடுவோம். கொஞ்சம் வதங்கணும். அதுக்காண்டி குயிக்காக வதங்குறதுக்காண்டி ஒரு அரை கரண்டி அளவு உப்பு போட போகிறேன். கருவாட்டிலையும் உப்பு இருக்கும், அதால் பேர்ந்து பார்த்து போடலாம். இப்போ இது வதங்குறதுக்காண்டி ஒரு அரை கரண்டி பழைய சாப்பாட்டுக்கும் இதுக்கும் கருவாட்டு குழம்பும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வதங்கட்டும், ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ ஓரளவு வதங்கிட்டு இதோட தக்காளி பழம் ஒரு 3 சின்ன தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கிறேன், வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் போடுறேன்.
தக்காளி பழம் நல்லா வதங்கணுமெண்டு இல்லை, நாங்கள் இப்போ உருளைக்கிழங்கு கத்தரிக்காய் இதுகள் போட போகிறோம்ன்றபடியாக அதோடு சேர்ந்து வதங்கும். இதோட எடுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு முருக்கங்காய் கத்தரிக்காய் எல்லாத்தையும் போட்டு போட்டுருக்க வடிவாக மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இது இருக்கா ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். வடிவாக மிக்ஸ் பண்ணிட்டு 5 நிமிஷம் மூடி வைப்போம், வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்டே ஆயிட்டு இப்போ திறந்து பார்ப்போம். வடிவாக இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதோட கருவாட்டையும் சேர்க்க போகிறோம். இதோட சேர்த்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் வதங்க விட போகிறோம். கருவாட்டையும் சேர்த்து வடிவாக இருக்கா அடியால் கிளறி விட்டு வடிவாக இருக்க மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். திறந்து பார்ப்போம். ஓரளவுக்கு வதங்கிட்டு நல்லாவே. உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க தூளை. ஆனால் கருவாட்டு கறிக்கு ஆகலும் தூள் போடக்கூடாது, உரைப்பு போட்டால் டேஸ்ட் இருக்காது. ஒரு அளவான உரைப்பில் இருந்தால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதோட ஒரு அரைக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு அரைக்கரண்டி மல்லித்தூள், இதோட உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள்.
ஒருக்கா வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்ல வாசம் வருது. இப்போவே கருவாடெல்லாம் வதங்கி நல்ல ஒரு வாசம் வருது. எந்த கருவாட்டிலையும் கருவாட்டு குழம்பு வைக்கலாம், நல்ல டேஸ்டாக இருக்கு. கறி பிடிக்காத ஆட்கள் கூட இருக்க மாட்டாங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். இதோட புளி சேர்க்க போகிறேன். தக்காளி பழமும் சேர்த்து நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வடிவாக இருக்கா பண்ணி விடுவோம். வடிவாக இருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வடிவாக இருக்கா மூடி வைப்பேன். இப்போ திறந்து பார்த்தா அடியால் இருக்கா வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதோட பால் எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் வைப்பேன். நீங்கள் தண்ணியாக வைக்கிறனாலும் வைக்கலாம், இல்லை கொஞ்சம் பிரட்டல் மாதிரி வைக்கிறனாலும் வைக்கலாம். வடிவாக இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த டைம் உங்களுக்கு உப்பு எதுவும் காணாட்டி போட்டுக்கொள்ளுங்க. நான் முதல் கொஞ்சம் தான் போட்டேன், நான் அரைக்கரண்டி அளவு இந்த வெங்காயம் வதங்குறதுக்காண்டி. இப்போ கருவாட்டிலேயும் இருக்கிறபடியாக பார்த்துட்டு போடுவோம். போட தேவையில்லை எனக்கு. இந்த கருவாட்டில் உப்பு இருக்கிறபடியாக அந்த உப்பே காணும். நீங்கள் பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. இதுவாக இருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் மூடி வைப்பேன். நல்ல வாசம் வருது.
ஓகே, ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது. வாவ், சூப்பராக இருக்குது. எண்ணெய் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. வாவ், இப்போவே சாப்பிடணும் போல அவ்வளோ இதாக இருக்குது. வாவ், பார்க்க அவ்வளோ அருமையாக இருக்குது. ஓகே, இறக்கலாம். சுவையான ஒரு கருவாட்டு கறி ரெடி. பார்க்க அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். புட்டுக்கு, ரைஸுக்கு, எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு இது. இதுக்கு மாங்காய் இருந்தால் மாங்காயும் போட்டு செய்து பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. சுவையான ஒரு கருவாட்டு கறி ரெடி. இதுக்குள்ள முருக்கங்காய், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே போட்ட ஒரு கருவாட்டு கறி நல்ல டேஸ்டாக இருக்கும். நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒருவருக்கும் பிடிக்காத ஆட்கள் இருக்க மாட்டாங்க. கருவாட்டு கறி அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.